பித்ரு சாபம், குலதெய்வ சாபம், தெய்வ குற்றம் போன்றவற்றிலிருந்து எளிதாக விடுபட பொதுவாக தீபம் ஏற்றும் பொழுது பஞ்சு அல்லது பருத்தி திரி தான் பயன்படுத்துவோம். பருத்தி திரி போட்டு தீபம் ஏற்றுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவதால் பஞ்சபூதங்களின் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மற்ற திரிகளை போட்டு தீபம் ஏற்றுவது வெவ்வேறு பரிகாரங்களுக்கு பலன் தருவதாக இருக்கும். அந்த வகையில் தெய்வ குற்றம், பித்ரு சாபம் நீங்க சிவ அருள் கிடைக்க ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, இந்த தீபம் ஏற்றுவதால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வேண்டுதல் வைத்திருப்போம். ஆனால் அதை சில சமயங்களில் நிறைவேற்ற மறந்து விடுவதுண்டு. இது போல வேண்டுதல் வைத்து அதை நிறைவேற்ற மறந்துவிட்டால் தெய்வ குற்றம் ஆகிவிடும் என்பார்கள். குலதெய்வ கோவிலுக்கு வருட வருடம் சென்று பொங்கல் வைத்து வழிபட வேண்டும். ஆனால் வருடந்தோறும் செல்வதற்கு முடியாதவர்கள், குலதெய்வத்தை மறந்தவர்கள் குலதெய்வ சாபத்திற்கு ஆளாக வாய்ப்புண்டு. இப்படிப்பட்ட தெய்வ குத்தங்களையும் சரி செய்யக்கூடிய எளிய பரிகாரம் இதுவாகும். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் குழந்தை பிறக்கும் பாக்கியத்தை பெறவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சிவனுடைய அருள் கிடைக்க சிவ மந்திரத்தை உச்சரித்து இந்த தீபத்தை ஏற்றலாம். சாபத்திலேயே பல வகைகள் உண்டு. அந்த வகையில் பித்ரு சாபம் என்பது ரொம்பவும் கடினமானதாக இருக்கும். நம்முடைய முன்னோர்கள்தான் பித்ருக்களாக இருக்கின்றனர். பித்ருக்கள் ஆகிய இவர்கள் உரிய பூஜைகளை செய்ய வேண்டிய கடமைகளையும் தவறாமல் செய்ய வேண்டும். இல்லாவிடில் பித்ருக்கள் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். இருந்தபோது பாதுகாக்க முடியாதவர்கள், இறந்தபோது கடமைகளை ஆற்றத் தவறியவர்கள் பெரிய பாவங்களை செய்தவர்களாக ஆகிவிடுவார்கள். எனவே இருக்கும் பொழுது இறந்த பிறகு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். பித்ரு சாபத்திற்கு ஆளாகியவர்கள் தொடர்ந்து வாழ்க்கையில் தோல்விகளையும் சறுக்கல்கள் காணுவார்கள். பித்ரு சாபம், குலதெய்வ சாபம், தெய்வ குற்றம் போன்றவற்றிலிருந்து எளிதாக விடுபடுவதற்கு வாழைத்தண்டினால் தீபமேற்ற வேண்டும். இது பூஜை பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளிலும் நாட்டு மருந்து கடைகளிலும் எளிதாக கிடைக்கப்பெறும். உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்தாலும் வாழைத்தண்டு இருந்தாலும் வாழைத்தண்டை பிரித்து எடுத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நாரை நன்கு வெயிலில் உலர்த்தி காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். காய வைத்த நாரை கொண்டு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்கள். தேய்பிறை அஷ்டமி திதி இரவு வீட்டில் நீங்கள் சாதாரணமாக விளக்கேற்றும் பொழுது அகல் விளக்கு ஒன்றை வைத்து வாழைத்தண்டு திரியால் தீபமேற்றி வந்தால் பித்ருதோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். சிவனுக்கு உகந்த திரி என்பதால் சிவனுடைய அருள் கிடைக்கும். வாழையடி வாழையாய் வம்சம் தழைக்கவும் வாழைத்தண்டு திரியினால் தீபமேற்றி வழிபடலாம். அறியாமலும் அறிந்தும் செய்யப்பட்ட தெய்வ குற்றங்கள் எதுவாகினும் இந்த வாழைத்தண்டு திரி தீபமேற்றுவதால் நிவர்த்தியாகிவிடும். கவலைப்படாதீர்கள்.